ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஆதி சுப்பிரமணியா கோவில், கேரளா மாநிலம் பாலக்காட்டு மாவட்டத்தில் உள்ள நெம்மேரோ என்ற ஊருக்கு அருகில் உள்ள பொள்ளாச்சி வழியாக திருச்சூர் சென்றாலும் நெம்மோரவை அடையலாம். இக்கோவில் தல வரலாறை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த கோவிலில் முதன்மை நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் கிழக்கு திசை நோக்கி கருவறை அமைந்துள்ளது. ஆயிரம் தலையும் இரண்டாயிரம் நாக்குகளும் கொண்ட ஆதிசேஷன் இங்கு ஐந்து தலை நாகமாக காட்சியளிக்கின்றார். சண்முக கடவுள் அழகாக சிறிய உருவில் காட்சியளிக்கின்றார். கேரளா கோயில்களில் பலவற்றிலும் கருவறையில் மின் விளக்குகள் அமைக்கப்படாதது போலவே இக்கோவிலிலும் மின் விளக்குகள் அமைக்கப்படவில்லை. குத்து விளக்குகளின் ஒளி மற்றும் நெய் விளக்கு ஒளியிலேயே தரிசனம் நடக்கிறது. தினந்தோறும் காலையில் நடைபெறும் பூஜையின் போது குமரனுக்கு பாலபிஷேகம் நடைபெறுகிறது. மேற்கு சுற்றின் பின்புறமாக சுவரில் இரண்டு விநாயகர்கள் காட்சியளிக்கின்றார்கள். மகாவிஷ்ணு மற்றும் சாஸ்தாவுக்கு சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பரசுராமர் காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படும் இக்கோவிலின் உள்ளே அழகான குளம் உள்ளது. இதையொட்டி நான்கு புறமும் சுவர் எழுப்பி பெரிய வாசலுடன் அமைக்கப்பட்ட மண்டபத்தின் உள்ளே ஒரு பெரிய புற்று காணப்படுகிறது. இதையடுத்து பெரிய அரச மரத்தின் கீழே பெரிய நாகர் சிலையும் அருகே சிறிது சிறிதாக இருப்பது போல் நாகங்கள் காணப்படுகின்றன. இந்த தல வரலாறு என்பது இக்கோவிலை பற்றி புராண கதைப்படி புராணத்தின் கதைப்படி பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியாததால் பிரம்மனை சிறையில் அடைத்தான் முருகன். பின்னர் அந்த குற்ற உணர்ச்சி தளராமல் பாம்பாக அலைந்து பின்னர் தாயின் அருளால் மீண்டும் கடவுளான தலமாக இந்த ஆதி நாகசுப்பிரமணியர் கோயில் கருதப்படுகிறது. இங்கு நடக்கும் சிறப்பு பூஜைகள் அதிகாலை ஐந்து மணியிலிருந்து பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டரை மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நாகதோஷம் உள்ளவர்கள் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வந்தால் தோஷம் விலகி நன்மைகள் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் பக்தர்கள் ஒரு மண்டலம், அரை மண்டலம், கால் மண்டலம் என்று விரதம் மேற்கொண்டு பாலாபிஷேகம் செய்கின்றார்கள். இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. திருவிழாக்கள் தமிழகத்தில் கந்த சஷ்டி சிறப்பாக கொண்டாடப்படுவது போல் கார்த்திகை மாதத்தில் வரும் குமரசஷ்டி இங்கு மிக விமர்சனையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள்தான் பார்வதி தேவி விரதமிருந்து முருகனை மீண்டும் மகனாக கண்ட நாள். இது மட்டுமின்றி தைப்பூசம் பார்வதி தேவியிடம் ஞானப்பால் அருந்திய விழாவும் சிறப்பான நாட்களில் இங்கு நடைபெறுகிறது. இந்த ஆதி நாகசுப்பிரமணியர் கோவில் அமைவிடம் நமது நாடு இந்தியாவில் மாநிலம் கேரளாவிலும் மாவட்டம் பாலக்காடு மாவட்டத்திலும் அமைப்பு நெம்மோ நெம்மேரா என்ற இடத்தில் கோவில் அமைந்துள்ளது. மூலவர் ஆதி நாகசுப்பிரமணியர். சிறப்பு குமரசஷ்டி, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் சிறப்பு நாட்களாக இங்கு கொண்டாடப்படுகிறது. நாமும் நமக்கு நேரம் கிடைத்தால் கேரளா செல்வதாக இருந்தால் இந்த ஆதி சேஷ முருகனை நாம் வணங்கி அவருடைய அருளாசி பெற்று அவர் பிரம்மத்தி தோஷம் நீங்கி இங்கு அருள் கிடைத்ததால் நமக்கும் எந்த தோஷம் இருந்தாலும் இந்த நாகசுப்பிரமணியர் நம் தோஷத்தை நீக்குவார் என்று நாம் நினைத்து அப்பனை நாம் தரிசனம் செய்யலாம். ஓம் முருகா சரணம். இப்பதிவினை மக்கள் நலன் கருதி அடியேன் ரவி முருகன் அப்பன் முருகன் அருளால் பதிவு செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் சரணம் சரணம். சண்முகா சரணம் சரணம் சரணமே. ஆதி நாக சுப்பிரமணியனுக்கு அரோகரா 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 அரோகரா.